ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஊழியர் சேமலாப நிதியத்தின் ஊடாக புலமைப்பரிசிலில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு தலா 15,000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. மக்கள் பிரதிநிதிகளும் அதன்போது இணைந்திருந்தனர்.
අපි ඉතාම බරපතල ව්‍යසනයකට රටක් හැටියට මේ වෙනකොට මුහුණ දීලා තියෙනවා.
நாடு என்ற அடிப்படையில் மிக பாரிய நெருக்கடியான போதைப்பொருள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளோம்.
ඒක තමයි මත්ද්‍රව්‍ය විරෝධ. මේ වෙනකොට විදේශ රටවලින් පැමිණෙන මත්ද්‍රව්‍ය වගේම රට තුල මත්ද්‍රව්‍ය නිෂ්පාදනය වෙන බවට සාක්ෂි සහිතව ඔප්පු වෙලා තියෙනවා.
வெளிநாடுகளிலிருந்து கொண்டுவரப்படும் போதைப்பொருளை போன்று நாட்டில் போதைப்பொருள் உற்பத்தி இடம்பெறுவது தொடர்பில் சாட்சியங்கள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
මේ තත්ත්වය තුල මේ දුවා දරුවා මේ මුදවා ගැනීමේ කාර්යභාරය දෙමව්පියෝ හැටියට ඔබට පැවරලා තියෙනවා.
பிள்ளைகளை அதிலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களாகிய உங்களுக்கு காணப்படுகின்றது. எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் நாட்டிலிருந்து போதைப்பொருளை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டத்தை உருவாக்குவதற்கு அதனை அரசாங்கத்தின் முக்கிய வேலை திட்டமாக முன்னெடுத்துச் சென்று 3 வருடங்களுக்குள் நாட்டிலிருந்து முழுமையாக போதைப்பொருளை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ඒක තමයි මේ වෙලාවේ තියෙන ප්‍රමුඛතම කාර්යය. අපි සැලසුම් කරලා තියෙනවා තව සතියක් දෙකක් යනකොට මේ රටට මේ මත්ද්‍රව්‍ය තුරන් කිරීමේ ජාතික වැඩපිළිවෙලක් නිර්මාණය කරන්න. ඒක රජයේ ඉහළම වැඩපිළිවෙල බවට පත් කරන්නත්, ඒක පත් කරලා අවුරුදු 3-4ක් යනකොට මේ රටෙන් මේ මත්ද්‍රව්‍ය තුරන් කිරීමේ ව්‍යාපාරය නැත්තම් තුරන් කිරීමේ වැඩසටහන ආණ්ඩුව හැටියට බාර ගන්න.
சுதந்திரமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குமான செயற்பாட்டை அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாம் பொறுப்பேற்போம். அதனைத்தான் இந்நாட்டு மக்கள் கடந்த தேர்தல்களில் வாக்குகளை வழங்கியதற்கான எதிர்பார்ப்பு.
ඒක තමයි මේ රටේ ජනතාව පහුගිය මැතිවරණවලදී අපට ලබා දුන් ජනතා පැතුම.